Chennai Vyasarpadi பகுதியில் பெண்களை குறிவைத்து கத்தியை காட்டி மிரட்டி பணப்பறிப்பில் ஈடுபட்ட 3 இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். வியாசர்பாடி பகுதியில் இரவு நேரங்களில் சிலர் பெண்களை மிரட்டி பணம் பறித்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை வியாசர்பாடி பில்லர் அருகே ரோந்து பணியை மேற்கொண்டனர். அந்த நேரம் அப்பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக வந்த 3 பேரை தடுத்து நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். அப்போது அவர்களிடம் இருந்து 3 கூர்மையான கத்திகள் கைப்பற்றப்பட்டன. தொடர்ந்து மூவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் பெரம்பூர் லட்சுமியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த அப்பாஸ் மொய்தீன், வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பது தெரிய வந்தது. மேலும் இவர்கள் மூவரும் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அப்பகுதியில் உள்ள பெண்களை கத்தியை காட்டி அச்சுறுத்தி பணம் பறித்து வந்ததும் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதோடு மட்டுமில்லாமல் கைது செய்யப்பட்ட அப்பாஸ் மொய்தீன் ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாகவும் அந்த பெண் தற்போது வேறு ஒருவரை திருமணம் செய்ய இருப்பதை அறிந்த அவர் சஞ்சயுடன் இணைந்து அந்த பெண்ணை நேரடியாக சென்று கொலை மிரட்டல் விடுத்து வந்ததாகவும் போலீசார் கண்டறிந்தனர். இதையடுத்து அப்பாஸ் மொய்தீன், சஞ்சய், சரவணன் ஆகிய மூவர் மீதும் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்த வியாசர்பாடி போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.